சென்னை தாம்பரத்தை அடுத்த மணிமங்கலம் அருகே மாடப்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட கூத்தனூர் பகுதியில் அரசு விவசாய ஆராய்ச்சி நிலையம் அமைந்திருக்கிறது. இங்கு சுற்றுச்சுவர் கட்டும் பணிகள் நடந்து வருகின்றன. இந்த பணிக்காக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த பிரதீஷ் கைலாஸ் வயது முப்பது, அவருடைய மனைவியான பிரியங்கா குமாரி வயது இருபத்தைந்து ஆகியோர் வந்தனர். அவர்களோடு பிரியங்காவின் அக்காலும் அவரின் கணவரும் வந்து கட்டுமான பணிகள் நடக்கும் இடத்திலேயே தங்கியிருந்தனர். இந்த நிலையில்தான் வட வடமாநில தொழிலாளர்கள் தங்கியிருந்த குடியிருப்பிலிருந்து திடீரென அலறல் சத்தம் கேட்டது. உடனே அங்கிருந்தவர்கள் ஓடிச் சென்று பார்த்தனர். அப்போது பிரியங்காவின் தலையில் பலத்த காயமடைந்து இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்து கிடந்தார். அதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பிரியங்காவின் உறவினர்கள் உடனடியாக மணிமங்கலம் காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு மணிமங்கலம் உதவி கமிஷனரான ரவி, இன்ஸ்பெக்டரான அசோகன் தலைமையிலான போலீசார் விரைந்து வந்தனர். பின்னர் பிரியங்காவின் சடலத்தை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிரியங்கா கொலை செய்யப்பட்டது தொடர்பாக போலீசார் விசாரித்தனர். விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. இது குறித்து மணிமங்கலம் போலீசார் கூறுகையில், பிரியங்கா கொலை செய்யப்பட்ட பிறகு அவருடைய கணவரான பிரதீஷ் மாயமாகியிருந்தார். அதனால் அவர் மீது எங்களுக்கு சந்தேகம் எழுந்தது. உடனடியாக அவரின் செல்போன் சிக்னலை வைத்து ஆய்வு செய்தோம். அப்போது அவர் சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து தன்னுடைய சொந்த மாநிலத்துக்கு செல்ல ரயிலுக்காக காத்திருந்தார். உடனடியாக அங்கு சென்று அவரை பிடித்து விசாரணைக்காக மணிமங்கலம் காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்தோம். விசாரணையில் பிரியங்காவும் அவரின் அக்காவின் கணவனுக்கும் ஏற்பட்ட நட்பே இந்த கொலைக்கு காரணம் என தெரிய வந்தது. சம்பவத்தன்று பிரியங்காவும் பிரதீஷுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அதில் ஆத்திரமடைந்த பிரதீஷ் பிரியங்காவின் தலையில் கல்லை தூக்கி போட்டு கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றதும் போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. பிரதீஷ் அளித்த தகவலின்படி அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறோம். பிரியங்கா கொலை செய்யப்பட்ட தகவலை அவருடைய குடும்பத்தாருக்கும் தெரியப்படுத்தியிருக்கின்றோம். இந்த சம்பவத்தில் பிரியங்கா உயிரிழந்து விட்டார். அவரின் கணவரான பிரதீஷும் சிறைக்கு செல்லவிருக்கிறார். அதனால் அவர்களின் மூன்று குழந்தைகளுமே ஆதரவின்றி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மூன்று குழந்தைகளையுமே பிரியங்காவின் உறவினரிடம் ஒப்படைக்கின்றோம். விசாரணைக்கு பிறகு பிரதீஷை கைது செய்து சிறையிலும் அடைக்க இருக்கின்றோம் என்று கூறியுள்ளனர்.